ஏற்றுமதி வரி அதிகரிப்பால் எதிர்மறை அபாயம் அதிகரிப்பு, வர்த்தக கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை விரைவுபடுத்துமாறு நாணய நிதியம் விசேட அறிக்கை என்பதாக அந்த செய்தி இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை நிறைவடையும் தருவாயில் உள்ளது. கடன் வேலை திட்டத்தை மீட்டெடுக்கவும், கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுக்கவும், முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை மீண்டும் பெறவும் எஞ்சிய உத்தியோகபூர்வ மற்றும் வணிக கடன் வழங்குநர்களோடு இருதரப்பு ஒப்பந்தங்களை விரைவாக முடிக்க வேண்டும் என்று அரசை ஊக்குவிக்கிறோம் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பல விடயங்களையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அது குறித்து நாங்கள் விரிவாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே பொருளாதார நிலைமை சாதகமாக இருந்தாலும் இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரிகள், தொடர்ச்சியாக வர்த்தக கொள்கையின் நிச்சயமற்ற தன்மை மற்றும் பூகோள அரசியல் பதற்றங்கள் காரணமாக எதிர்மறை அபாயங்கள் அதிகரித்துள்ளன என்றும் சர்வதேச நாணயத்தின் இலங்கை குழு அறிவித்திருக்கின்றது. எனவே சர்வதேச நாணயத்தினுடைய இலங்கைக்கான பணிக்குழு தலைவர் இந்த விடயங்களை முன்னிலைப்படுத்தி கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். எனவே எவன் பபஜியோ தலைமையிலான குழுவினர் கடந்த 21 முதல் 25 வரை இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டதோடு சர்வதேச நாணயத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் பொருளாதார மற்றும் நிதி கொள்கைகளின் நடைமுறைப்படுத்தல் குறித்தும் கலந்துரையாடியிருக்கிறார்கள். எனவே ஜனாதிபதி மற்றும் நிதி அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க, அமைச்சர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ, மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, திரைசேரி செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமு மற்றும் தனியார் துறை சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் நாணயத்தினுடைய குழுவினர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். எனவே இந்த விஜயத்தினுடைய இறுதியில் இலங்கைக்கான நாணய நிதியத்தின் தூதுக்குழுவின் தலைவர் பபஜியோ விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் சில விடயங்கள் கூறப்படுகின்றன. இலங்கை அதிகாரிகளின் பொருளாதார சீர்திருத்தம் திட்டம் பாராட்டுக்குரிய பலன்களை அளித்து வருகிறது. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி எதிர்பார்ப்பை விட சிறப்பாக 4.8% வளர்ச்சி கண்டிருக்கிறது. பணவீக்கம் 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் 1.1 வீதமாக இருந்து படிப்படியாக இலங்கை நோக்கி திரும்பி வருகிறது. ஜூன் இறுதி நிலவரப்படி மொத்த சர்வதேச கையிருப்பு 6.0 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்திருக்கின்றது. மேலும் வட் மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் வாகனங்கள் மீதான வரிகளில் ஏற்பட்ட சிறப்பான செயற்திறன் காரணமாக வரி வருமானம் தொடர்ந்து மேம்பட்டு வருகிறது. பொருளாதார நிலைமை சாதகமாக இருந்தாலும் இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு சாத்தியமான உயர் கட்டணங்கள், தொடர்ச்சியான வர்த்தக கொள்கை நிச்சயமற்ற தன்மை மற்றும் அதிகரித்த புவிசார் அரசியல் பதற்றங்கள் காரணமாக எதிர்மறை அபாயங்கள் அதிகரித்துள்ளன. இது சீர்திருத்த வேகத்தை தொடர்வதன் மற்றும் நிதி நிலைத்தன்மை மற்றும் வெளிநாட்டு கையிருப்புகளை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. இந்த சீர்திருத்தங்கள் இலங்கையின் அதிர்ச்சிகளை தாங்கும் திறனை மேம்படுத்தும் மற்றும் இதுவரை அடைந்துள்ள பொருளாதார முன்னேற்றத்தை பாதுகாக்கும். இதுபோன்ற அதிர்ச்சிகள் ஏற்பட்டால் அவை நாணய நிதியத்தின் திட்டத்தின் வரம்புகளுக்கு நிவர்த்தி செய்யப்படும். எனவே பொருளாதார ஸ்திரத்தன்மையை பராமரிக்க நிதி வருமானத்தை உயர்த்துவதற்கான தேவையான தொடர்ச்சியான முயற்சிகள் தேவை. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வலுவான வருமான நடவடிக்கைகள் மற்றும் திட்ட அளவுகோல்களுடன் இணக்கமான பொருத்தமான செலவு ஒதுக்கீடுகளால் ஆதரிக்கப்பட வேண்டும். எனவே வரி விலக்கு கட்டமைப்புகளை வலுப்படுத்தல், வரி இணக்கத்தை அதிகரித்தல், வரி அடிப்பரப்பை விரிவுபடுத்தல் மற்றும் செலவு நிலுவைகள் மீண்டும் உருவாகாமல் தடுக்க பொது நிதி நிர்வாகத்தை மேம்படுத்தல் ஆகியவை முக்கியமாகும். பொது தனியார் கூட்டாண்மைகள், அரச நிறுவனங்கள், பொது கொள்முதல் மற்றும் பொது சொத்து மேலாண்மை தொடர்பாக வரவிருக்கும் சட்டங்கள் பொது நிதி மேலாண்மை சட்டத்துக்கு சிறந்த நடைமுறைகள் இணங்க வேண்டும். எனவே நிதி அபாயங்களை குறைக்கவும், எரிசக்தி பயன்பாடுகளின் நிதி நிலைத்தன்மையை அதிகரிக்கவும் செலவு மீட்பு எரிசக்தி விலை நிர்ணயம் பராமரிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் சமூக ஆதரவின் இலக்கு பாதுகாப்பு மற்றும் போதுமான தன்மையை மேம்படுத்துவதன் மூலம் ஏழைகளையும் பாதிக்கப்படக்கூடியவர்களையும் பாதுகாப்பது மிக முக்கியமாகும். கடன் மறுசீரமைப்பு செயல்முறை நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுக்கவும் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை மீண்டும் பெறவும் எஞ்சிய உத்தியோகபூர்வ மற்றும் வணிக கடன் வழங்குநர்களோடு இருதரப்பு ஒப்பந்தங்களை விரைவாக முடிக்க அரசாங்கத்தை ஊக்குவிக்கின்றோம். பொது கடன் மேலாண்மை அலுவலகத்தை செயற்படுத்துவதற்கான முன்னேற்றம் துரிதப்படுத்தப்பட வேண்டும். மத்திய வங்கியின் சுயாதீன தன்மை தொடர்ந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும். அரசாங்கத்தின் செயற்திட்டத்தில் கோடிட்டு காட்டப்பட்டிருக்கின்ற நிர்வாக சீர்திருத்தங்களை உறுதியாக செயற்படுத்துவது ஊழல் பாதிப்புகளை நிவர்த்தி செய்வதற்கு முக்கியமானது. வர்த்தகம் மற்றும் முதலீட்டை தாராளமயமாக்குதல், போட்டித்தன்மையை அதிகரித்தல், பெண் தொழிலாளர் பங்கேற்பை அதிகரித்தல் மற்றும் காலநிலை மாற்றத்தை நிவர்த்தி செய்வதற்கான கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் சாத்தியமான வளர்ச்சியை அதிகரிக்க உதவும் எனவும் சர்வதேச நாணயத்தினுடைய இலங்கை குழு தலைவராக இருக்கின்ற அவன் பபஜியோ அவர்கள் நேற்றைய தினம் இலங்கைக்கான விஜயத்தை நிறைவு செய்த போது அவர் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே கடந்த 21ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை அவர்கள் நாட்டுக்கு வருகை தந்திருந்தார்கள். எனவே வருகை தந்த போது அவர்கள் பல்வேறு தரப்போடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள், கருத்துக்களை பெற்றுக்கொண்டார்கள், விடயங்களை ஆராய்ந்தார்கள். இலங்கை அரசாங்கத்தினுடைய நாணயத்தினுடைய இந்த திட்ட வரைவினுடைய முன்னேற்றம் தொடர்பில் ஆராய்ந்தார்கள். அதற்கு பிறகுதான் இவ்வாறான விடயங்களை கூறியிருக்கிறார்கள்.